அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, தனுசு ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு குறைவு இல்லை. அதே சமயம் தேவையற்ற சில செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அவசிய தேவை என்றால் கூட இப்பொழுது கடன் வாங்க வேண்டாம். திருப்பி கொடுப்பதற்கு சற்று கடினமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சற்று கடினமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்த்தும் அளவிற்கு லாபம் உங்களுக்கு கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சிகள் உங்களுக்கு உழைப்பும் தேவை அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகளால் சற்று சிரமம் அடைய வேண்டி இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. பரிகாரமாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாமல் சாமர்த்தியமாக செயல்படும் அளவு தன்னம்பிக்கை ஏற்படும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கலாம். ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளும் சூழ்நிலை ஏற்படலாம். பணவரத்து கூடும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட தூர தகவல்கள் ஒரு நல்ல தகவலாக கூட உங்களுக்கு மாறலாம். முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை ஏற்படலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. பெண்களுக்கு நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெறுவாங்க. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்கள் திறமையாக எதையுமே செய்து பாராட்டு பெறுவாங்க. கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தது போல இருக்குது. புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து நீங்கள் செய்து முடிப்பீங்க.
திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும், வாகன வசதிகள் மேம்படும், அந்தஸ்து உயரும், தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பெரும் புள்ளிகளின் அறிமுகத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மகான்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நெருங்கிய உறவினர்களுடைய ஒத்துழைப்பாக நிகழ்ச்சி சிறப்பாக அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் இருக்குது. மனைவி மூலம் உங்களுக்கு பூரண யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பகைவர்களால் மாறக்கூடிய காலதாமதம், நண்பர்களிடமிருந்து தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி அடைய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவை. அதற்கேற்ற லாபமோ பலனோ உங்களுக்கு கிடைக்கும். புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். புது தெம்பும் உற்சாகமும் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. புதிய வியாபார தொடர்புகள் மூலம் வருமானம் பெருகி வாழ்க்கை வளமாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. பிள்ளைகளிடம் இருந்து அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது கவனம் தேவை. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன்களை தரும். வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தரும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து நீங்கள் வெற்றியை காண்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகளின் அதிகாலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கலாம். தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உயர் அதிகாரிகளிடமிருந்து நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலும் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டால் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் மன மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். வித்தைகளில் தேர்ச்சியும் அறிவு திறனும் கூடும். உழைப்பு அதிகமாகி களைப்பு சோர்வு ஏற்படலாம். சகோதரர்களுடைய முன்னேற்றம், காரிய சித்தி உங்களுக்கு தலைமை பதவியை தேடி வரக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நேர்மறையான மற்றும் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சாதகமான கிரகநிலைகள் குறிப்பாக உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் நன்றாக நடக்கக்கூடியதாகவும் விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் இருக்குது. 10ஆம் வீட்டில் குருவும் சுக்கிரனும் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் நேர்மறையான ஜோதிட பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்காலமும் நேர்மையானதாகும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்குது. வெளியூர் வெளிநாடுகளில் இருப்போருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைச்சிருக்கு. தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தந்தை வழி உறவால் ஆதாயம் உண்டு. வீண் விரயம் குறையக்கூடியதாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. மனதில் நீண்ட காலமாக யோசித்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கோவில் கட்டுவது உள்ளிட்ட முயற்சிகளில் இருந்த தடைகள் உங்களுக்கு விலகக்கூடியதாக இருக்குது. மனதில் இருந்த கவலைகள் பாரம் குறையலாம். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. யோக பலன்கள் அதிக அளவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி உறவுல இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுல இனிமை கூடும். புதிய காதல் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறி திருமண நிலைக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் தொழிலில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விவசாயம், விளைபொருட்கள் வியாபாரம், ரியல் எஸ்டேட், கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். சகோதரர் உறவுகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுடைய சகோதரனுடன் இணைந்து செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் செல்வீங்க. புதிய முதலீடுகளில் 2 மடங்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் அரசு வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குல தெய்வத்தின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது அதீத அற்புதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசியில் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு தோன்றும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பண வரத்து கூடும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.